வெற்றிக்கு வழி. தினமும் அரை நாள் கடுமையாக உழையுங்கள். வாய்ப்புகளை திறக்கும் சாவி உழைப்புதான் என்பதை மறக்காதீர். வெற்றி ஒன்றையே மனம் நினைக்க வேண்டும். வெற்றி என்னும் ஏணியில் ஒவ்வொரு படியாகத்தான் ஏற வேண்டும். ஒரு மரத்தின் உச்சியை அடைய இரண்டு வழிகள் உண்டு. ஒன்று, யாராவது ஏற்றி விடுவார்கள் என்று காத்திருப்பது. மற்றொன்று, நாமே ஏறுவது. வியாபார அபாயங்களை கண்டு அஞ்சக்கூடாது. பிடித்த காரியத்தை செய்ய வேண்டும் என்பதை விட செய்யும் காரியத்தை நமக்கு பிடித்ததாய் ஆக்கிக் கொள்ள வேண்டும். முடியாது, தெரியாது, நடக்காது என்ற வார்த்தைகளை சொல்லவே கூடாது. ஒரே இடத்திலிருந்து நகராமல் இருப்பது நமது வளர்ச்சிக்கு உதவாது. வெற்றிக்கு தேவை பாதி அதிர்ஷ்டம், பாதி அறிவு. பிள்ளைகளிடம் சொல்லக்கூடாதவை. படிக்கலைன்னா உருப்படாம போயிடுவ. உழைக்கலைன்னா பிச்சை தான் எடுக்கணும். பணம் இல்லாட்டி ஒரு நாய் உன்னை மதிக்காது. நீ எல்லாம் எச்சில் இலை எடுக்க, தட்டு கழுவதான் லாயக்கு. ஃபெயில் ஆகிட்டா மாடு மேய்க்க அனுப்ப போறேன். காசு பணம் இல்லைன்னா யாரும் மதிக்க மாட்டாங்க. உன்னோட திமிருக்கு நீ அழிஞ்சுதான் போக போற. பிள்ளைகளிடம் சொல்ல வேண்டியவை. படிச்சா நல்லா வாழ்க்கையில முன்னுக்கு வரலாம். உழைத்தால் நிறைய சம்பாதிக்கலாம். பணம் சம்பாதித்தால் மதிப்புடன் வாழலாம். படித்து முன்னுக்கு வந்து 4 பேருக்கு வேலை தரலாம். நீ இந்த பரீட்சையிலையும் பாஸ் ஆயிடுவ, எல்லா பரீட்சையிலையும் பாஸ் ஆயிடுவ. எனக்கு உன் மேல அந்த நம்பிக்கை இருக்கு. உழைப்பு பணத்தின் மதிப்பை புரிய வைக்க வேண்டும். உன்னோட திறமைக்கு நீ ரொம்ப சீக்கிரமா முன்னுக்கு வர முடியும். இப்படி மட்டும் சொல்லி பாருங்கள். உங்கள் பிள்ளைகளிடம் நிறைய மாற்றங்கள் காணுவீர்கள்.
உளவியல் உண்மைகள். ஓரிடத்தில் நீ அவமானப்படுத்தப்பட்டால் அவ்விடத்திலிருந்து நிரந்தரமாகவே விலகிவிடு. அன்பு, பாசம் என மீண்டும் சேர்ந்து நின்றால் உன் அவமானங்கள் நிரந்தரமாகிவிடும்.